அன்னை தமிழே அறிவுலக விதை நெல்லே அன்னை தமிழே அறிவுலக விதை நல்லே முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே அகரம்போல் சிறந்தவளே அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே நாகரிகம் பண்பாட்டில் நாகரிகம் பண்பாட்டில் அழகரம்போல் உயர்ந்தவளே நான் வணங்கும் செந்தமிழே அரசிருந்த செங்கோலே அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்கழித்த புன்வையலே பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்து சுரப்பவளே இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே மறு சுமந்து பூக்காமல் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கண்ணினை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் பழுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் இவக்கெல்லாம் தாயாகி வந்தவளே மறு சுமந்து பூக்காமல் முன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோறாமல் கண்ணி நிலை மாறாமல் இடுப்பு அழிக்காமல் எழில் மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மறுத்து வச்சு பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே நாம் இருவர் நாம் இருவர் நமக்கொருவர் நாடெல்லாம் வந்த பின்னும் கோமகளாய் கணக்கின்றி குழந்தைகளை பெறுபவளே விட்டெழுந்த செங்கதிராய் வெளிச்சம் கொடுப்பவளே முட்டை விழுந்த செண்பகமே தேன் குடமே கட்டளியா சித்திரமே கவிஞர் மன விரல்கள் உன்னை தொட்டெடுக்கும் போதெல்லாம் சொற்குவிலில் புடுகின்ற தட்டெடுத்து எந்திரமே நில தாய் தந்த சீதனமே கிளிப்பாட்டு விழா இசை தட்டே புளி போட்டு பாத்திரத்தை புதுக்குதற்கு தேய்ப்பது போல் கழிப்பூட்டி சுவையேற்றி கவி நதியில் என்னை தினமும் குளிப்பாட்டி விடுபவடே குழந்தை மனம் உடையவடே குலைத்தெடுத்து சந்தனமே குழவி இவன் கூக்குரலின் அழைப்பேற்று வந்தவடே அருங்கவிதி மாளிகைக்கு வழி போட்டு தந்தவடே வண்ணமணி தாய் வயிற்றில் பூட்டி கிடந்த என்னை விழிப்பூட்டி விட்டவடே மொழி பாட்டி ஆனால் மூப்படைய வண்ணமணி தாய் வயிற்றில் பூட்டி விழிப்பூட்டி விட்டவளே மொழி பாட்டியானாலும் மூப்படையா முத்தமிழே அத்தைகை மாமன் அரவணைப்பிலே வளர்ந்த சித்திரக்கை நங்கையினை சேர்கையிலே சுகம் ஏது பித்திகை பூ அழகே உன்னோடு பிணைபவர்க்கு ஒத்திகையில் கூட சுகம் உண்டன்றோ இளமையினை குத்தகை எடுத்தவளே இளமையினை குத்தகை எடுத்தவளே பிறமொழினின் கூர்வெளியை குத்த கை எடுக்கையிலும் குருணகையை பொழிந்தவளே மத்தகை வந்து எனக்கு மனத்துயரம் எனில் செத்தகை கூட சிலிர்த்தெழுந்து தாக்கும் அடி காய்ச்சலிலால் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை வள கொடுத்தாலும் பேச்சனுக்கு முற்றுவரை பேர அழகு தமிழே என் மூச்சருவிவரை முனிமுணிப்பேன் உன்னை அடி உன் காலுக்கு செலம்பிருக்க உன் காலுக்கு சிலம்பிருக்க கைகளுக்கு வளை இருக்க நூலுக்கு நிகர் இடையில் நுண் மணிமே கலை இருக்க பயந்தமிழே என்னை எழுது கோலுக்குள்ளி இருக்க குறையது வணங்குகிறேன் வலைக்குள்ளே சிக்காத கவிங்கன் எந்த வட்டத்தும் அடங்காத வானம் பாடி மலைப்புக்குள் அடங்காத கவிங்கன் எந்த மடைக்குள்ளும் அடங்காத காற்று வெள்ளம் தலைப்புக்குள் அடங்குவதா முடியும் அதனால் தானே தலைப்பை காவிரி மைந்தன் வழங்கவில்லை இந்த நிலைப்பாடும் போற்றுதலுக்குரியதாகும் நினைத்ததெல்லாம் நாம் பாட முடியும் தானே இந்த நிலைப்பாடும் போற்றுதலுக்குரியதாகும் நினைத்ததெல்லாம் நாம் பாட முடியும் தானே சரஸ்வதி ராமநாதன் முந்தாள் நாள் பிறந்தது போல் முகப்பொலிவு இந்த ஆண்டு இப்போது என்ன வயதென்றேன் எண்பத்தி ஐந்து ஆவதாய் அவர் சொன்னார் எவர் நம்ப முடியும் இதை இந்த ஆண்டு என்ன வயதென்றேன் எண்பத்தி ஐந்து ஆகிறது என சொன்னார் எவர் நம்ப முடியும் இதை முந்தாள் நாள் பிறந்தது போல் முகப்பொலிவு முல்லை இதழ் விரிப்பைப் போல் சிரிப்பழகு விரல் அழகு குரல் அழகு அதோ அந்த சிரிப்பில் மகரந்தம் சிதறுவதை பாருங்கள் அதோ அது அந்த சிரிப்பில் மகரந்தம் சிதறுவதை பாருங்கள் பாலடி வாய் மாறாத பச்சிலன் குழந்தையை போல் வயது மேலேற மேலேறு மெகேடி வருகிறது நாலடியை இரண்டடியை நான் பிடிக்க வேண்டாம் உன் காலடியை பிடித்தாலே கவிதை வரும் நாலடியை இரண்டடியை நான் படிக்க வேண்டாம் உன் காலடியை பிடித்தாலே கவிதை வரும் வணங்குகிறேன் செவிகளுக்கும் மனங்களுக்கும் விருந்து வைக்கும் சிந்தனையாளர்கள் செவிகளுக்கும் மனங்களுக்கும் விருந்து வைக்கும் சிந்தனையாளர்களே வணக்கம் செந்தேன் சுவை மிகுந்த கவி வந்த எட்டு தொகை போன்ற கவிஞர்களே வணக்கம் இந்த அவைதனிலே வீட்டிருந்தே அழகு சேர்க்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும் என் வணக்கம் கவியரசர் புகழ் பாடி தமிழ் வளர்க்கும் காவிரி மைந்தனுக்கு என் தனி வணக்கம் ஐயா கவியரசர் குடும்பத்தின் குலத்தோன்றல் எங்கள் கோவையாவுக்கு என் வணக்கம் அண்ணாவின் பெயர் தாங்கும் அறிவார்ந்த நூலகத்தில் கண்ணதாசன் விழா கவிதை விழா நடக்கிறது அண்ணாவே நூலகம்தான் அண்ணாவே நூலகந்தான் அவர் தம்பி என்றழைத்த வண்ணக் கவிஞனுக்கு வாழ்த்து மழை பொடுகிறது எட்டு திக்கிலும் எதிர் ஒளித்திடும் இசை பாடலின் வித்தையா எட்டு திக்கிலும் எதிர் ஒளித்திடும் இசை வித்தையா தொட்டு மகிழ்ந்து செந்தவுள் அன்னை சூடிய தேன்மலர் கொத்ததற்கு முத்து ஐயா கிடைத்த வலம்புரி முத்து ஐயா செட்டி நாட்டிலே வந்து நம் சிறுகூடர்பட்டி முத்தையா பண்ணோடு இயந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம் வடித்து பாடல் இயற்றிய நூதனம் எண்ண பூக்களின் எழுத்து தோரணம் வண்ணத்தமிழுக்கு சீதனம் பண்ணோடு இயைந்த சொற்கள் வடித்து பாடல் இயற்றிய நூதனம் எண்ண பூக்களின் எழுத்து தோரணம் தமிழுக்கு சீதனம் கண்ணதாசனில் ஒவ்வொருவரையும் கவிதை அல்லவே காவியம் கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியில் கவிதை அல்லவே காவியம் கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிருக்கியதெல்லாம் ஓவியம் கண்ணதாசனின் ஒவ்வொரு வரியில் அல்லவே காவியம் கிண்ணம் நிரம்பிய போதையிலே அவன் கிருக்கியதெல்லாம் ஓவியம் விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் வேடை மாறிய மத்தளம் விழிப்பான் படுப்பான் எடுப்பார் கைகளில் மேடை மாறிய மத்தளம் கிழிப்பான் முத்திரை என்று நடங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம் முகத்திரை என்று கலங்கி கிடந்தது கோட்டை கொத்தளம் பழிப்பவர் கண்டு மனம் தளரான் அவன் பார்வையில் உலகே சத்திரம் பழிப்பவர் கண்டு மனம் தளரான் அவன் பார்வையில் உலகே சத்திரம் அழ பிறந்தவன் எவரும் படிக்கலாம் அவன் ஒரு திறந்த புத்தகம் அழப் பிறந்தவன் எவரும் படிக்கலாம் அவனோ ஒரு திறந்த புத்தகம் திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன் தேர்தலிலே தோற்றதனால் தினம் நொந்து வென்றவன் திசை மாறி நல்லவேளை திரையுலகம் சென்றவன் திரையுலகம் சென்றதனால் திசை முழுது வென்றவன் திருக்கோஷ்டியூரிலே தேர்தலிலே நின்றவன் தேர்தலிலே தோற்றதால் தினமந்து வந்தவன் திசை மாறி நல்லவேளை திரையுலகம் சென்றவன் திரையுலகம் சென்றதனால் திசை முழுதும் என்றவன் பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டும் தான் பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டும் தான் பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டும் தான் மாகவி என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டும் தான் என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டும் தான் மது கோப்பையில் குடித்தவன் அவன் மட்டும்தான் பாகும் தேனும் அருவியாக கவி கொட்டுந்தான் பாடல் வரியில் அமுதமாக சுவை கிட்டும் தான் என்றே புகழ் பொறித்தவன் திசை எட்டுந்தான் மதுக்கோப்பையில் குளித்தவன் அவன் மட்டும்தான் கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன் கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன் கம்பனை வெல்வான் இவன் என்று அஞ்சி கவர்ந்து விட்டான் அந்த கொடுங்காலன் கொம்பு நருந்தேன் மந்திர கவிதை கொடுத்த இன்னொரு திருமூலன் கம்பனை வெல்வான் இவன் என்று அஞ்சி கவர்ந்து விட்டான் அந்த கொடுங்காலன் கவியரசென்றே புகழும் இலக்கிய வரலாறு சிவகங்கை சீமையில் முத்து விளைந்தது சிறுகுடர் பெற்ற பெரும்பேர் பேர் மலர்போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை போதகுழ் மலர் போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை காதுக்குள் நுழைந்த இவன் தமிழால் தான் காற்றுக்கே கிடைத்தது மரியாதை போதவிழ் மலர் போல் திரை இசைப்பாட்டில் போட்டு வைத்தான் ஒரு புதுப்பாதை காதலில் நுழைந்த இவன் தமிழால் தான் காற்றுக்கு கிடைத்தது மரியாதை தேடற்கு அறிய அவன் பாடல் இல்லையேல் தேடருக்குறிய அவன் பாடல் இல்லையேல் தேனும் பாலும் புளித்திருக்கும் திருவிளையாடல் சளித்திருக்கும் தேடற்கு அறிய அவன் பாடல் இல்லையேல் தேனும் பாலும் புளித்திருக்கும் திருவிடையாடல் சளித்திருக்கும் தெய்வ மகன் மனம் வலித்திருக்கும் தேடற்கு அறிய அவன் பாடல் இல்லையே தேனும் திருவிளையாடல் சலித்திருக்கும் தெய்வ மகன் மன வலித்திருக்கும் அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும் பார்மகளை பார் படுத்திருக்கும் அவன் பாடல் வரிகள் இடம்பெறாவிடில் பாலும் பழமும் வெறுத்திருக்கும் பார்மகளிருக்கும் பாசமலரோ தவித்திருக்கும் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும் வானம் நீளம் இழந்திருக்கும் நீளவானம் கவிஞன் வார்த்தை பெறாவிடில் வாழ்க்கை படகு கவிழ்ந்திருக்கும் வானம் நீளம் இழந்திருக்கும் வசந்த மாளிகை இருண்டிருக்கும் எங்கள் கண்ணதாசன் தோன்றியாவிடில் கர்ணன் புகழும் தொலைந்திருக்கும் குங்குமம் கௌரவம் காற்றில் கரைந்திருக்கும் நெட்டுக்கு பாட்டவன் கட்டுகிறாவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும் மெட்டுக்கு பாட்டவன் ராவிடில் கட்டோடு குழலாட மறுத்திருக்கும் காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும் மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்து இருக்கும் பாட்டவன் கட்டி இராவிடில் கட்டோடு குடலாட மறுத்திருக்கும் காற்றில் மிதந்து காதல் சிறகு துடித்திருக்கும் மீட்ட மறந்து கலைமகள் கைப்பொருள் வெடித்திருக்கும் அந்த சிட்டுக்குருவியும் முத்தம் கொடுத்து சேர்ந்திடாமலே பறந்திருக்கும் அந்த சிட்டுக்குரியும் முத்தம் கொடுத்து சேர்ந்த பறந்திருக்கும் பல்லவன் எடுத்த சிலையும் இளமை சிதைந்திருக்கும் மோகனாவின் தில்லானா நலம் குறைந்திருக்கும் நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையேல் நினைக்க மனக்கும் அவன் பாடல் இல்லையேல் நிச்சய தாம்புலம் நின்றிருக்கும் நெஞ்சில் ஒரு ஆலையில் விழுந்திருக்கும் நெஞ்சம் மறப்பதில்லை மறந்திருக்கும் நினைக்க மணக்கும் அவன் பாடல் இல்லையே நிச்சய தாம்பூலம் நின்றிருக்கும் நெஞ்சில் ஒரு ஆலயம் விழுந்திருக்கும் நெஞ்ச மறப்பதில்லை மறந்திருக்கும் செவி இனிக்க இனிக்க பொழிந்த பாடல்கள் வளைத்திருக்கும் இன்பத்திலே மனம் திளைத்திருக்கும் என்றும் அவன் பெயர் நிலைத்திருக்கும் செவி இனிக்க இனிக்க பொழிந்த பாடல்கள் இதயங்களையே வளைத்திருக்கும் இன்பத்திலே மனம் திளைத்திருக்கும் என்றும் அவன் பெயர் நிலைத்திருக்கும்